எனக்கு இதெல்லாம் ஏதோ சினிமாவில் பாக்குற மாதிரி இருக்கு. வெறும் 100 கிராம் வெயிட் கூடுதலாக இருக்காங்க அப்படின்னு ஒலிம்பிக்ஸ்ல இருந்தே டிஸ்குவாலிஃபை பண்ணப்படுறாங்க இந்தியாவோட வினேஷ் போகாத். நேத்து உலகத்தோட நம்பர் 1 வீராங்கனை உள்பட 3 பேரை எதிர்கொண்டு ஃபைனல்ஸ் வரைக்கும் போறாங்க. அவங்களுடைய அந்த வெற்றியை இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கானவங்க கொண்டாடுறாங்க. அதே நேரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவராக இருந்த பாஜகவோட முன்னாள் எம்பி பிரிஜ்பூஷன் தங்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்லி டெல்லியில வினேஷ் போகாத் உள்பட மற்ற வீரர்கள் ஒரு கடுமையான போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அப்போ மோடியோ இந்திய அரசாங்கமோ அவங்கள எப்படியும் கண்டுக்கல. ஒரு எஃப்ஐஆர் கூட அந்த கேஸுக்கு அகைன்ஸ்டா போடல. வினேஷ் போகாத் உட்பட போராட்டம் நடத்தின எல்லா வீரர்களையுமே மிக மோசமாக இந்திய அரசு நடத்துச்சு. அதே நேரத்துல அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு, அவங்களுக்கு திறமை இல்லை, அதனாலதான் வந்து அந்த சம்மேளன தலைவரையே குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு எல்லாமே கடுமையான விமர்சனங்கள் இந்திய அரசு தரப்புல இருந்து பாஜக எம்பிக்கள் தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டுச்சு. திறமை இல்லை அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ ஒலிம்பிக்ஸ்ல போயிட்டு ஃபைனல்ஸ்ல போயிருக்கிறாங்க, இந்த நேரத்துல பிரதமர் எப்படி வாழ்த்து சொல்வாங்க அவங்களுக்கு அப்படின்னு பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல எழுந்துச்சு. அவங்க ஃபைனல்ஸ் போனது ஒரு பக்கம், அதே நேரத்துல பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காதது ஒரு பக்கம் அப்படின்னு இந்த விவகாரங்கள் எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துலதான் அவங்க ஒலிம்பிக்ஸ்ல இருந்தே தகுதி நீக்கம் செய்யப்படுறாங்க, அவங்க 100 கிராம் கூடுதலாக இருந்தாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி எல்லாருக்குமே ஒரு பேரதிர்ச்சியை கொடுக்குது. நேற்று இரவே வெயிட் கூடுதலாக இருக்காங்க அப்படின்னு மிக கடுமையான ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 kg வரைக்கும் வெயிட் லூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ டீஹைட்ரேட் ஆகி ஹாஸ்பிட்டலைஸும் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனா பாக்ஸிங் ஸ்டால்வாட் விஜேந்தர் சிங் போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வீரருக்கு, இந்த மாதிரியான வீரர்களுக்கு ஒரே இரவுல ஒரு 5 to 6 kgs weight lose பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த தகுதி நீக்கத்துக்கு பின்னாடி 100 கிராம் வெயிட் கூடுதலாக இருந்ததுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. நமக்கும் அதே சந்தேகமும் கேள்வியும் தான் எழும்புது இந்த நேரத்துல. உடல்நிலை சரியாகி மீண்டு வாங்க வினேஷ் போகாட். நீங்க கோடிக்கணக்கான மக்களோட மனங்களை ஜெயிச்சிருக்கிறீங்க. மிக நிச்சயமாக நீங்க போராடின 2 விஷயங்களுமே உங்களுக்கான நீதி கிடைக்கும். காலம் அதுக்கான பதில சொல்லும்.